ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு கந்தர் அனுபூதி பாடல் வரிகளை காண்போம். காணா விழியும் கருதா மனமும் வீணாய் விடமுன் விதியோ விதியோ பூணால் குரமின் புனமும் வனமும் நாணாது நடந்திடு நாயகனே. ஊனே பொருளாய் உழற்றடியேன் வீணே கெடமுன் விதியோ விதியோ பூணே இமையோர் புகழே மிகையான் சேனே பெறவேல் விடு தேசிகனே. கழுவா ரயில்வேல் கருணைக் கடலின் முழுகார் குறுகார் முளரிக் கைகொண் டொழுகார் வினையூடு உழல்வாரவரோ அழுகார் தொழு நோயாதி பாதகரே. விண்ணார் பதமும் விரிநீர்ப் புடைசூழ் மன்னார் பதமும் மகளேன் மகிழேன் தன்னா ரமுதே சைலப் பகையே கன்னா ரமுதே கனியைப் பெறினே. உனையே அலதோர் பரமுண் டெனவே நினையே எனை ஊழ்வினை நீடுமதோ கனையேழ்கடல்போல் வருகார் சமணர் முனையே தெரு சண்முக வேலவனே. இரவும் பகலும் துதிசெய் திருதாள் பரவும் பரிசே பரிசின் றருள்வாய் கரவுண் டெழுசூர் கலயக் கதிர்போல் விரவுஞ் சுடர்வேல் விடு சேவகனே. இலகும் துடி நேரிடையார் விழிகூ ருலகம் எனவே அறியா தளிகோ கலகந் தருசூர் கதறப் பொருதே லுலகம் புகழ்பெற் றிடுமோ தயனே. மாதோ மல மாயை மயக்கவரும் சூதோ வெனமெய் துணியா வெனையின் றீதோ விருள்செய்து நிறைந்திடுவார் தீதோ டவருள் சிவ தேசிகனே. களவும் படிறும் கதமும் படுமென் னளவும் கதிர்கொண் டருள் சேர்ந்திடுமோ இலகுங் குரமின் னுறுதோள் முலையும் புலகம் பரவப் புணர் வேலவனே. வாழைக் கனிமா மதுரச் சுளையே ஏழைக் கரிதென்றிடு வாருளரோ பாலைப் பயிர்செய்திடு சிற்பரையின் பேழைப் பொருளாகிய வேலவனே. சதிகொண்ட மடந்தையர் தம்மயலிற் குதிகொண்ட மனத்தனெனக் குறியேல் மதிகொண்ட நுதற்குற மங்கையர்க் குயந்துதி கொண்டு மணந்தருள் தூயவனே. தாயே எனை யாடணி வேலரசே காயே பொருளாய்க் கணிகை விடுமோ பேயே னிடையென் பெறவந் தெளிதாய் நீயே மறவா நெறிதந் ததுவே. சின்னஞ் சிறியேன் சிதைவே செயினும் பொன்னம் பெரியோர் பிழை செய்குவரோ கன்னங் கரியோன் மருகா கழற தன்னந் தனியென்றெனை யாண்டவனே. துடிபட்ட மடந்தையர் சூரையிலே குடிபட்டிடு மென்குறை கட்டறுமோ வெடிபட்டெழு சூர்கிளை வேரொடுசென் றடிபட்டிட வென்றமரும் பதியே.
கல்லேய் மனமும் கணையேய் விழியும் வில்லேய் நுதலும் பெருமெல்லியர்வாய் சொல்லே பதமாய்த் துடிபட் டழிய வல்லே நலன்யான் மயில் வாகனனே. கலைகற்கினு மென்கவி பாடினுமென் நிலைகற்கினு மென்இணை வந்துணரா கொலைகற் றிடுவோர் கொடு வஞ்சகமா மலைகட்டற வென்றருள்வாய் குகனே. சனகா தியருக் கரியாய் தமியா யெனக் காரண மாகவிரும் பிணைநீ கனகாசல வில்லிகழிக் கவரும் மனகாவல மாவமரர் பதியே. கலையாளர் கவியைப் பொருளாய்ப் புல்லே னவர்வாழ்வு புரிந்தருள்வாய் வல்லே இனிவந்தரு ளாயணியா நில்லே நிறைநெஞ்சொடு வேலரசே. மஞ்சை புரையார் மதிதோன்றுதலால் பஞ்சை பயில்தேவ ரொடிம்பர்களின் நெஞ்சை பிரியாய் நிகழ் மாமதியின் பிஞ்சை புனையும் பெருமான் மகனே. விதி வந்தனைசெய் விமலன் கழலே கதியென் றடைவார் கடனா வதுவே பதிகண் பனியோ டழிநல்குரவும் மதிசஞ் சலமும் மண்ணாய் விடுமே. எந்நே ரமும்நின் னருதாண்மலரைப் பொன்னே யெனையான் புனையப் பெறுமோ அன்னே அமுதே அயில் வேலரசே கொன்னே பிறவிக் குறைபெற்றிடினே. அருளைத் தருநின் னடியிற் பணியார் மருளைச் சிதையார் மதிகெட் டவர்தாம் குருளத் தசையிற் குருவா வினவும் பொருளைத் தெளியப் புகரேசிகனே. தொண்டாகிய நந்துயர் தீருமருந் துண்டாகியு மென்றுளைவாய் மனனே வண்டார்குழல் வள்ளி மணந்தருளும் தண்டா யுதவேல் சரணந் துதியே. அழியா நிலைதந் தருள்சேவ லனே விழியால் உணர்வார் விதமே புகழ்வாய் பழியார் புகழார் பழிநன்பிக லாரொழியா ரொழியா ருலகிய வையுமே.